ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் ஆசிரியர்களுக்கு வெளியான 3 குட் நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, தற்காலிக ஆசிரியர்கள் நியமிப்பது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா, SGT உடைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் செய்ய போகிறோம் அப்படின்றதை குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்காக சில தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா, TET இந்த ஆண்டு தேர்வு நடக்குமா, PGTRB இந்த ஆண்டு தேர்வு எப்போ வெளியிட போறாங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மூன்று தகவலை இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போறேங்க. பொறுத்து வந்து நம்ம பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படின்னா என்ன ஏதுன்றது உங்களுக்கு புரியுங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆட்கள் எல்லாமே எடுத்துட்டு வராங்க. தற்காலிகமான ஆசிரியர்களை நியமிக்கலாம். ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை அதிக அளவில் நியமிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசனைகள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. தமிழக பள்ளிகளில் கிட்டத்தட்ட ஒரு 13,000லேருந்து 20,000 ஆசிரியர்கள் வந்து தற்காலிகமாக நியமிக்கிறதுக்கு உண்டான நடைமுறையில கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த கல்வியாண்டு தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு தேவைப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு ஜீவோவும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த கல்வியாண்டு தொடக்கத்துல யாராவது ரிட்டையர்மெண்ட் ஆசிரியர் ஆகுறாங்க அப்படின்னா இறுதி வரை அந்த அவங்களுக்கு நீட்டிப்பு செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஜீவோவை தற்சமயம் பாஸ் பண்ணியிருக்கிறதுனால தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே இன்னும் கொஞ்ச நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியராக நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் அனைவருக்குமே தகுதி தேர்வு, TET தேர்வு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்வுல தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம் என தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுகளை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக TET தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ பள்ளிகளில் காலியாக உள்ள காலியிடங்களை உடனடியாக நிரப்பணும். அதற்காக தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை அதிக அளவு எடுத்துட்டு வராங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. பல பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. 10 மற்றும் 12ஆம் வகுப்புடைய தேர்வுக்காகவே அந்த மாணவர்களின் நலனுக்காகவே தற்காலிக ஆசிரியர் நியமனங்கள் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதிப்படுத்த முடியும் என்பதற்காக பள்ளிகளில் தங்கு தடையின்றி ஆசிரியர்கள் இருப்பது உறுதியாக்குறதுக்காக தற்காலிக ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம். SMC மூலமாக அந்தந்த தலைமை ஆசிரியர் யாரை வேணாலும் பார்த்து போட்டுக்கலாம். ஆனா அந்த நபர் TETல பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இப்ப ஆசிரியருக்கெல்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் பீப்புள்ஸு, ஆர்ட்ஸ் பீப்புள்ஸு அந்த மாதிரி உள்ளே வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறத குறைக்கிறதுக்காக TET தேர்வுன்றதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. TETல பாஸ் பண்ணால் ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியராக போகலாம் அப்படின்றதுக்காக தற்சமயம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT வேகன்சிஸ். ஸோ SGTக்காக 13 ஆண்டுகள் காத்திருந்தவர்களுக்கு ஒரு பலனும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒரே ஒரு அடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2700 வேகன்சிஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க SGTக்கு. SGTயோடைய புதிய அப்டேட் எப்போ வெளியாகும் அப்படின்றது, ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய கலந்தாய்வு முடிக்கப்பட்ட பிறகு SGTயோடைய புதிய அறிவிப்புகள் அனைத்துமே வெளியாகப்படலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அந்த அறிவிப்புல ஒரு 13,000 ஆசிரியர்களை நேரடியாக நிரந்தரமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடணும் அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே தகுதி தேர்வு, நியமன தேர்வு வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் எல்லாமே அமைச்சர் மற்றும் முதல்வரிடம் மனுக்கள் எல்லாமே கொடுத்தோன்னா இருக்காங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்துல இருக்காங்க அப்படின்றத நாம நிச்சயமா சொல்லலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த இன்னொரு செய்தி நமக்கு கிடைச்சாச்சு ஆசிரியர் தேர்வுல. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுல தற்சமயம் கிடைக்கப்பெற்ற இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா TET தேர்வு இந்த ஆண்டு நடத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இந்த ஆண்டு இறுதிக்குள்ளார 2025க்குள்ளார TET தேர்வு நடத்துவோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்குங்க. இதற்குண்டான அறிவிப்புகள் அனைத்து நோட்டிஃபிகேஷன் அனைத்து விரைவில் எதிர்பார்க்கலாம். அதே போலதான் பட்டதாரி ஆசிரியர்கள் PGTRB நோட்டிஃபிகேஷனும் இந்த ஆண்டுல வந்துடும், தேர்வுகளும் இந்த ஆண்டுல முடிஞ்சிடும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வர இருக்கு. இதற்குண்டான அப்டேட்கள் அனைத்துமே நமதுடைய பள்ளிக்கல்வித்துறையின் வாயிலாக இன்னும் ஓரிரு தினங்கள்ல PGTRB notification வெளியாகும். அதுல புதிய சிலபஸும் வெளியிடப்படலாம் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. பள்ளிக்கல்வித்துறையில இந்த தகவல்கள் அனைத்துமே தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடித்திருக்கும் பட்சத்துல நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று முன் ஆசிரியர்களுக்கு வெளியான 3 குட் நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போறேங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்கள் நியமிப்பது குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா SGT உடைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் செய்ய போகிறோம் அப்படின்றதை குறித்து இந்த வீடியோவில் உங்களுக்காக சில தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா TET இந்த ஆண்டு தேர்வு நடக்குமா, PGTRB இந்த ஆண்டு தேர்வு எப்போ வெளியிட போகிறாங்க, இதை குறித்து இந்த வீடியோவில் இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மூன்று தகவலை இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. பொறுத்து வந்து நம்ம பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படின்னா என்ன ஏதுன்றது உங்களுக்கு புரியுங்க. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆட்கள் எல்லாமே எடுத்துட்டு வராங்க. தற்காலிகமான ஆசிரியர்களை நியமிக்கலாம். ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை அதிக அளவில் நியமிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசனைகள் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க. தமிழக பள்ளிகளில் கிட்டத்தட்ட ஒரு 13,000லேருந்து 20,000 ஆசிரியர்கள் வந்து தற்காலிகமாக நியமிக்கிறதுக்கு உண்டான நடைமுறையில கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த கல்வியாண்டு தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு தேவைப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு ஜீவோவும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த கல்வியாண்டு தொடக்கத்துல யாராவது ரிட்டையர்மெண்ட் ஆசிரியர் ஆகுறாங்க அப்படின்னா இறுதி வரை அந்த அவங்களுக்கு நீட்டிப்பு செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு ஜீவோவை தற்சமயம் பாஸ் பண்ணியிருக்கிறதுனால தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே இன்னும் கொஞ்ச நாளைக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியராக நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் அனைவருக்குமே தகுதி தேர்வு TET தேர்வு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்வுல தேர்ச்சி பெற்றிருத்தல் அவசியம் என தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுகளை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக TET தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ பள்ளிகளில் காலியாக உள்ள காலியிடங்களை உடனடியாக நிரப்பணும். அதற்காக தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை அதிக அளவு எடுத்துட்டு வராங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. பல பள்ளிகளில் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. 10 மற்றும் 12ஆம் வகுப்புடைய தேர்வுக்காகவே அந்த மாணவர்களின் நலனுக்காகவே தற்காலிக ஆசிரியர் நியமனங்கள் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதிப்படுத்த முடியும் என்பதற்காக பள்ளிகளில் தங்கு தடையின்றி ஆசிரியர்கள் இருப்பது உறுதியாக்குறதுக்காக தற்காலிக ஆசிரியர்களை நியமித்துக் கொள்ளலாம். SMC மூலமாக அந்தந்த தலைமை ஆசிரியர் யாரை வேணாலும் பார்த்து போட்டுக்கலாம். ஆனா அந்த நபர் TETல பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இப்ப ஆசிரியருக்கெல்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஜினியரிங் பீப்புள்ஸு, ஆர்ட்ஸ் பீப்புள்ஸு அந்த மாதிரி உள்ள வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறத குறைக்கிறதுக்காக TET தேர்வுன்றதை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. TETல பாஸ் பண்ணால் ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியராக போகலாம் அப்படின்றதுக்காக தற்சமயம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி SGT வேகன்சிஸ். ஸோ SGTக்காக 13 ஆண்டுகள் காத்திருந்தவர்களுக்கு ஒரு பலனும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒரே ஒரு அடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2700 வேகன்சிஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க SGTக்கு. SGTயோடைய புதிய அப்டேட் எப்போ வெளியாகும் அப்படின்றது, ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய கலந்தாய்வு முடிக்கப்பட்ட பிறகு SGTயோடைய புதிய அறிவிப்புகள் அனைத்துமே வெளியாகப்படலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அந்த அறிவிப்புல ஒரு 13,000 ஆசிரியர்களை நேரடியாக நிரந்தரமாக எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிடணும் அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே தகுதி தேர்வு, நியமன தேர்வு வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் எல்லாமே அமைச்சர் மற்றும் முதல்வரிடம் மனுக்கள் எல்லாமே கொடுத்தோன்னு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத நம்ம நிச்சயமாக சொல்லலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த இன்னொரு செய்தி நமக்கு கிடைச்சாச்சு ஆசிரியர் தேர்வில். ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வில் தற்சமயம் கிடைக்கப்பெற்ற இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET தேர்வு இந்த ஆண்டு நடத்தப்படும் அப்படின்ற ஒரு தகவல்கள் எல்லாமே வந்திருக்கு. ஸோ இந்த ஆண்டு இறுதிக்குள்ளார 2025க்குள்ளார TET தேர்வு நடத்துவோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்குங்க. இதற்குண்டான அறிவிப்புகள் அனைத்து நோட்டிஃபிகேஷன் அனைத்து விரைவில் எதிர்பார்க்கலாம். அதே போலதான் பட்டதாரி ஆசிரியர்கள் PGTRB உடைய நோட்டிஃபிகேஷனும் இந்த ஆண்டுல வந்துடும், தேர்வுகளும் இந்த ஆண்டுல முடிஞ்சிடும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ PGTRB 2025க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வர இருக்கு. இதற்குண்டான அப்டேட்கள் அனைத்துமே நமதுடைய பள்ளிக்கல்வித்துறையின் வாயிலாக இன்னும் ஓரிரு தினங்கள்ல PGTRB உடைய நோட்டிஃபிகேஷன் வெளியாகும். அதுல புதிய சிலபஸும் வெளியிடப்படலாம் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. பள்ளி கல்வித்துறையில இந்த தகவல்கள் அனைத்துமே தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிருக்கும் பட்சத்துல நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.